Ты

கத்தித்த மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற மகிழ்ச்சியோடு பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றோம் வருடாந்தி இல்லமை வளர்ச்சி ஆய்வு போட்டி நிகழ்வில் தற்பொழுது மைதானத்திலே பல முதலாம் இடத்தை

தொடர்ந்து பதினாறு வயது வந்து அமர்ந்து கொள்ளுமாறு தாய்மையுடன் கேட்டு நிற்கின்றோம் நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கிறது எனவே வெற்றிப்பீடம் வருகிறது என்ற மாணவர்கள் நீங்கள் வெற்றி வெற்றிப்பூடத்தில் இருக்கு வெற்றி சார்ந்த வழங்கி கௌரவித்த பல தகரகோசம் தெரிவித்து அந்த வீரர்கள் முடிவிடத்தை நோக்கி விரைந்து செல்வதற்கு வாய்ப்பு அமைத்துக் கொடுப்போம் ஒன்று வெற்றி சாதனை வழங்கி கௌரவித்த புலச்சி மாவட்ட போலீஸ் நிலையத்தினுடைய முதலாபிநதை தனது ஆங்கிக் கொண்டுள்ளார் அத்திராச நிலத்தைச் சேர்ந்த கவினையா இவர்களை

தொடர்ந்து வினோத உடைய போட்டியில் தனி போட்டியாளர்களுக்கான மதிப்பீட்டாளர்களாக எமது பாடசாலையும் பழைய மாணவர் சங்கத்தினுடைய பொருளாளர் திருசேனா கிறிசாந்தவர்களையும் சாந்தபுரம் கலைவு சாலையுடைய வளர்ச்சிக்கு கல்லூரி வரையும் தங்காத்துக்கொண்டு செல்லத்துறை நிதர்ஷன் அவர்களை வழங்கி தொடர்விக்குமாறு அன்போடு அழைத்து மீட்டும் கௌர வைக்குமாறு எனது வித்யாலயத்தில் பழைய மர்படுத்தி மைதானத்திற்கு அனுப்பி வைக்குமாறு இல்ல

கந்தசாமி என்ற அவர்களுக்கு மரலாம் அந்த இடம் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து சான்றுக்காக வெற்றிகூடம் பெறு வந்த மாணவர்கள் வெற்றிகூடத்திற்கு வெற்றிகூடத்தை கற்பிருக்குமாறு கண்டு செல்கின்றனர் இரண்டாம் சுற்றிலும் அங்கே பார்வையாளர்கள் சற்று எடுங்க இல்லை அப்படின் போட்டியினுடைய நெறிமுறை சிதப்பாக ரத்து சங்கத்தடம் குறைவாக பெற்றோர்கள் பெயர்களும் பரவராஜாசிரியர்களிடம் பதிவு செல்ல வேண்டும்

வெற்றி சாலைகளை வழங்கி கவனிக்குமாறு பேராசாலை சங்கத்தினுடைய உறுப்பினர் மாணவிகள் தயவு செய்து வெற்றிப்படுத்தல் நீங்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய உறுப்பினரும் இருக்கின்ற வர்த்தகமாக இருக்கின்றர் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அப்போது அழைத்திருக்கின்றோம் கணிகராஜ் அவர்கள் ஒவ்வொருவராக நினைத்துக் கொண்டிருக்கின்ற நிச்சயமாக போட்டியை மாட்டார் விடமாட்டார் தொடர்ந்து தொடர்ந்து கடைசியல் என்று சொல்ல முன்னாள் அந்த திருவிழா